வணக்கம் மக்களே, ஹாப்பி மார்னிங். நாங்கள் ரீசெண்டாக நயாகரா போயிருந்தோம். யூஸ்வலாக வின்டரில் நயாகரா ஃபால்ஸ் ஃப்ரீஸ் ஆகிடும். சரி, ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி போய் நயாகரா ஃபால்ஸை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். இது கிட்டத்தட்ட ஸ்னோஃபாலுக்கு முன்னாடின்னு சொல்லலாம். நயாகரா ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபால்ஸ் இருக்குது. ஒன்று வந்து யூஎஸ் சைடில் இருக்குது. இதோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யூஎஸ் சைடில் இருக்கிற ஃபால்ஸ். இதுக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜில் நீங்கள் நடந்து யூஎஸ்க்கு போயிடலாம். என்னோட சித்தப்பாவும் அப்பாவும் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் யூஎஸ்க்கு நடந்து போகலாம் பிளான் பண்ணலை, சும்மா ஃபால்ஸை மட்டும் பார்த்துட்டு திரும்பி வந்துட்டோம். இதை பார்த்தீங்களா, இந்த டவர் வந்து சிஎன் டவர் மாதிரியே இங்கே நயாகராலையும் இன்னொரு டவர் இருக்குது. நாங்கள் கொஞ்ச நேரத்தில் அப்படியே நடந்து ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸ்க்கு போகலாம் அப்படின்ட்டு நடந்து போயிட்டே இருந்தோம். ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸ் தான் கனடாவில் இருக்கிற நயாகரா ஃபால்ஸ். அது யூஎஸ் சைடை விட ரொம்பவே அழகாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம்.
எப்படி இருக்கு கிளைமேட்? பேசுங்க.
Hello, super, super Niagara.
ம்
This is my fourth time.
ம்
Oh, it's an amazing with my features. This is the first time with my Nithila. This is the third time, I think.
ம் திரும்புங்க.
திரும்புங்க.
Say hi.
Oh.
Okay, video. Okay, ஏதாவது பண்ணுங்க. ஓகே, அப்படி நடங்க. நடக்கலாம். Yeah, good. That's okay.
என்னோட பெட் பீச்சஸ்க்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நயாகரா ஃபால்ஸை பார்க்குறது. அவள் கீழே இறங்கி ஓடணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தா. பட் நாங்கள் வந்து அவளுக்கு ஒரு ஸ்ட்ரோலர் வச்சுருக்கோம்.
சித்தி, அந்த நாய் பக்கத்தில் போக வேணாம், நம்ம இப்படி போய்க்கலாம்.
குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிற மாதிரி அவளையும் அந்த ஸ்ட்ரோலரில் வச்சு ஊர் சுற்றி காமிச்சிட்டு இருந்தோம்.
No
அவள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தா, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணா.
no no, இப்படி வேணா போய்க்கலாமா? சரி.
ஊரில் இருக்கிற எல்லாருமே அவளை பார்த்து கொஞ்சிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே இப்படி ஒரு டாக் அழகாக ட்ரெஸ் போட்டுட்டு ஓ நயாகரா வந்து பார்க்குதுன்றது வந்து ஒரு ஆச்சரியம். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுன்னு நிறைய பேர் காம்ப்ளிமெண்ட்ஸும் பண்ணாங்க.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வியூ வந்து நயாகரா யூஎஸ் சைடில் இருக்கிறதோட க்ளோஸ்அப் வியூ. தண்ணி எப்படி கொட்டுது பாருங்க. கீழே நிறைய பெரிய பெரிய பாறைலாம் இருக்குது. அந்த மிஸ்ட் எவ்வளோ ஃபார்ம் ஆகி எப்படி வருது பாருங்களேன். நாங்கள் போன கொஞ்ச நேரத்துலேயே யூஎஸ் சைடில் வந்து ஒரு ஹாட் பலூன் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இது யூஎஸ் சைடில் இருக்கிற ஒரு ஆக்டிவிட்டின்னு நினைக்கிறேன். இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்றனால யூஎஸ் சைட்லேயும் சரி கனடா சைட்லேயும் சரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இன்ஃபேக்ட் ஷிப்பில் க்ரூஸ் மாதிரி கூட போகலாம். அந்த ஃபால்ஸ் கிட்ட நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு டேர்ன் பண்ணி வருவாங்க. நனையாமல் இருக்க ரெயின் கோட்ஸ் கொடுப்பாங்க. ரெயின் கோட்ஸ் இங்கே வந்து பான்ஷோ அப்படின்னு சொல்லுவாங்க. ரெயின் கோட்ஸ் கொடுத்தாலுமே நல்லாவே நனைஞ்சிருவோம். அப்போ குளிர்காலத்தில் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும்னு. நாங்கள் அப்படியே நடந்து கனடாவோட ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Horseshoe Niagara Falls, Canada சைடில் இருக்குது. இது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நாங்கள் போன நேரம் பார்த்து ஒரு க்ரூஸ் ட்ரிப் போயிட்டு இருந்தாங்க. க்ரூஸ்ன்னு சொல்லலாமா இல்லை வந்து இது நார்மலான ஒரு ஷிப் ரைட் அப்படின்னு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. க்ரூஸ் தான் நினைக்கிறேன். இது பேர் Maid of the Mist. So இவங்கெல்லாம் வந்து அந்த ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸ் கிட்ட க்ளோஸாக போயிட்டு திரும்பி வருவாங்க. இந்த வியூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நிறைய சீகல்ஸ் பறக்குது. சீகல் வந்து ஒரு பேர்ட், அது நிறையா பறக்குது. மிஸ்ட்டும் நல்லாவே பறக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபால்ஸ் கிட்ட ஒரு க்ளோஸ்அப்பான வியூ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நாங்கள் ரொம்ப நேரம் நின்று இதை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா ஒரு ஹாலிவுட் ஃபிலிமில் வர ஒரு சீனிக் வியூ மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதுதான் ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸ். அண்ட் இது எதுக்கு ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு அந்த சைஸ் அண்ட் ஷேப் பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ஷூ மாதிரியே இருக்கும், தெரியுதுங்களா? ஸோ அதனால தான் இது வந்து ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ கனடா சைடில் இன்னொரு ஆக்டிவிட்டி இருக்குது. அந்த ஆக்டிவிட்டி பேர் ஜேர்னி பிஹைண்ட் the falls.
ஃபால்ஸ் கிட்ட போய், அதாவது நடந்து போய் பார்க்கலாம். ஒரு டனல் மாதிரி இருக்கும், அதில் நம்ம வந்து நடந்து போய் ஃபால்ஸ் கிட்ட பார்க்கலாம். நான் இது வரைக்கும் அது போனது கிடையாது. மேபி சம்மரில் போனால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ண போகிறேன். அப்போ இன்னொரு வீடியோ போடுறேன். கொஞ்ச நேரத்துலேயே சன்செட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வின்டரில் யூஸ்வலாக 4:30 5 o'clockக்கெல்லாம் எங்களுக்கு சன்செட் ஆகிடும். இந்த ஸ்கை பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு. இது ஆல்மோஸ்ட் சன்செட் டைம். அங்கே பறந்துட்டு இருந்த ஏர் பலூனை பார்க்கறதுக்கு அப்படியே மூன் மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்கையோட கலர், அந்த சன்செட், சன்னோட ரேஸ், ஓ my God, அமேசிங்காக இருந்துச்சு. நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் அப்படியே நைட் வரைக்கும் ஸ்டே பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். நைட்லேயும் நயாகரா ரொம்பவே அழகாக இருந்தது. அந்த வீடியோவை ஷார்ட்ஸில் போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, மீண்டும் சந்திப்போம்.